Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இளமதியோட அப்பா தன்னோட பையன் சரவணனோட சட்டை பாக்கெட்ல இருந்து காசெல்லாம் எடுக்கிறாப்புல. இவனுக்கு ஏது இவ்வளோ காசு கிடைக்குது, இவன் செய்யற செயல்லாம் வர வர சந்தேகம் படுற மாதிரி இருக்கு அப்படின்னு தன்னோட மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பையனையே ஏன் சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவன் சரவணன், அதாவது வந்து சரவணன் மறுபடியும் பணத்தை திருடுறப்ப கையும் களவுமா வந்து பாத்தீங்கன்னா இளமதியோட அப்பா பிடிச்சிடுறாரு. பிடிச்சவரு நேரா அவனை இழுத்துக்கிட்டு பரமங்கிட்ட தான் அழைச்சிக்கிட்டு போறாரு. ஆல்ரெடி நம்ம ப்ரொமோலாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ சரவணன் தான் எல்லா தப்பும் பண்ணிட்டான், ஆனா பழிய தூக்கி உங்க மேல போட்டிருக்கான், ஒழுங்கா அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சரவணனை கொண்டு போய் பரமங்கிட்ட விட்டுறாப்புல இளமதியோட அப்பா. அதுக்கப்புறம் பரமனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க, நானும் இவனை மன்னிச்சிடுறேன், ஸோ அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அப்பா அம்மாவோட பாசம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. ஆனா சரவணன் இதை நம்ம பரமன் காலில் விழுந்துலாம் மன்னிப்பு கேட்கிறாப்புல. இதெல்லாம் நடிப்பா தான் இருக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.